கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த Divine Morning Dew என்கிற இந்த பாட்காஸ்டை கேட்டுக்கொண்டிருக்கிறதான உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவராகிய Jesus கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தினால் என்னுடைய ஸ்தோத்திரங்களையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கான வேத வசனம் மார்க் 11ஆம் அதிகாரம் 25ஆம் வசனம். நீங்கள் நின்று ஜெபம் பண்ணும்போது ஒருவன் பேரில் உங்களுக்கு யாதொரு குறை உண்டாயிருக்குமானால் பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதா உங்கள் தப்பிதங்களை உங்களுக்கு மன்னிக்கும்படி அந்த குறையை அவனுக்கு மன்னியுங்கள். உதாரணத்திற்கு பார்ப்போமானால், ஒரு பெண்மணி புற்றுநோயினால் மிக கடுமையாக பாதிக்கப்பட்டிருந்தாள். அவள் அதிகபட்சம் 6 மாதங்களை உயிரோடு இருப்பாள் என்று மருத்துவர்கள் கூறிவிட்டனர். ஒரு நாள் மருத்துவர்கள் சொன்ன முடிவை தனது 12-14 வயதுள்ள மகன்களிடம் தெரிவித்தாள். உடனே மூத்தவன் ஒரு வேதாகமத்தை கொண்டு வந்து தன் தாயின் அருகில் அமர்ந்து கொண்டு மார்க் 11ஆம் அதிகாரத்துல 24ஆம் வசனத்தை வாசித்தான். ஆதலால் நீங்கள் ஜெபம் பண்ணும்போது எவைகளை கேட்டுக்கொள்வீர்களோ அவைகளை பெற்றுக்கொள்வோம் என்று விசுவாசியுங்கள், அப்பொழுது அவைகள் உங்களுக்கு உண்டாகும் என்று சொல்லுகிறேன். இந்த வார்த்தையின்படி நாம ஜெபிக்கலாம் அம்மா, கர்த்தர் உங்களுக்கு சுகத்தை தருவார் என்று கூறினான். அந்த வசனத்தை கேட்டவுடன் அந்த தாய் மிகவும் ஆச்சரியப்பட்டாள். அவள் ஒரு கிறிஸ்தவளாய் இருந்தாலும் இந்த வசனம் வேதத்தில் இருப்பதை அறிந்திருக்கவில்லை. அன்றிரவு படுக்கைக்கு செல்லும் முன் மகன் வாசித்த வேத வசனத்தை எடுத்து வாசித்தாள். அதை தொடர்ந்துள்ள வேத வசனங்களையும் வாசிக்க தூண்டப்பட்டாள். நீங்கள் நின்று ஜெபம் பண்ணும்போது ஒருவன் பேரில் உங்களுக்கு யாதொரு குறை உண்டாயிருக்குமானால் பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதா உங்கள் தப்பிதங்களும் உங்களுக்கு மன்னிக்கும்படி அந்த குறையை அவனுக்கு மன்னியுங்கள். இந்த வசனம் அவளோடு கூட இடைபட ஆரம்பித்தது. அவளுடைய உறவினர்கள் பேரில் அவளுக்கு இருந்த மன்னிக்க முடியாத நிலைமையை அவளுக்கு உணர்த்தப்பட்டது. தன் உறவினர்கள் அனைவரையும் மன்னிக்க தனக்கு உதவி செய்யும்படி கர்த்தரிடம் மனங்கசந்து அழுது மன்றாடினாள். என்ன ஆச்சரியம்! அநேக மாதங்களாக தூக்கம் இல்லாமல் கஷ்டப்பட்ட தாய் ஒரு குழந்தை தன் தாயின் கரங்களில் உறங்குவது போல அன்றிரவு நன்றாக உறங்கினாள். மறுநாள் காலையில் தான் நல்ல ஆரோக்கியத்துடன் இருப்பதை உணர்ந்து மருத்துவரை காண சென்றாள். புற்றுநோய் முற்றிலும் அற்று போயிருப்பதை கண்டு மருத்துவர்கள் பிரமிப்படைந்தனர். இப்போது நல்ல சுகத்துடன் ஆரோக்கியத்துடன் அந்த சகோதரி புற்றுநோயாளிகள் மத்தியில் ஊழியக்காரியாக தொண்டு செய்து வருகிறார்கள். எல்லா புற்றுநோயும் மன்னிக்காததினால் தான் வருகின்றது என்று சொல்ல முடியாது. மன்னிக்காததினாலும் வரலாம் என்பதற்கு இது ஒரு சாட்சி. மன்னிப்பு என்பதற்கு கிரேக்க பதத்துல விடுதலை ஆக்குதல் என்று அர்த்தமும் உண்டு. நமக்கு விரோதமாக தவறு பண்ணினவர்களை மன்னிப்பதன் மூலமாக நாம் அவர்களை விடுதலையாக்குவதோடு மட்டுமல்லாமல் நம்மையும் விடுவித்துக் கொள்கிறோம். மற்றவர்களை முழு இருதயத்தோடும் மன்னிக்க முடியாதவர்களால் மெய்யான விடுதலையை ஒருபோதும் அனுபவிக்க முடியாது.
பிறரை மன்னிக்க முடியாதவர்கள் கோபம், பழிவாங்குதல், கசப்பு, சீற்றம் முதலான நோய்களால் பாதிக்கப்பட்ட மக்களால் நிறைந்த நோய் கொண்ட ஒரு உலகமாகவே காணப்படுகிறார்கள். உடனுக்குடன் மன்னித்து தங்களுடைய இருதயத்திலிருந்து அன்பு கூறக்கூடிய ஒரு கூட்ட ஜனங்கள் தேவனுக்கு தேவையா இருக்கிறார்கள். அவர்களையே அவர் வல்லமையாக பயன்படுத்துகிறார். மன்னித்தல் நொறுங்கிய இருதயங்களை குணமாக்கும், முறிந்து போன விவாகங்களை இணைத்துவிடும், சிதைந்து போன வாழ்க்கையை சீர்படுத்திவிடும், தகர்ந்து போன குடும்பங்களை ஒன்றாக்கிவிடும். மன்னிக்கும் ஜனங்களுக்கு மாத்திரமே ஒளிமயமான எதிர்காலம் உண்டு. இவர்கள் மட்டுமே சிறந்தொரு வருங்காலத்தை மற்றவர்களுக்கு வழங்கக்கூடும். பிறரை மன்னிக்க முடியாதவர்கள் மரிக்கும் போது கூட பற்களை கடிக்கின்றனர் என்று சிலர் கூறுவதுண்டு. ஆனால் நம்முடைய அருமை ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சிலுவையில் தொங்கிக் கொண்டிருக்கும் போது கூட, பிதாவே இவர்களுக்கு மன்னியும், தாங்கள் செய்வது இன்னதென்று அறியாதிருக்கிறார்களே என்று சொல்லி தமக்கு விரோதமாக தம்மை சிலுவையில் அறைந்தவர்களை மன்னித்தார். பிறரை மன்னித்தவர்களால் மாத்திரமே தங்கள் ஆவியை பிதாவின் கரங்களில் சமாதானத்துடன் ஒப்பு கொடுக்க முடியும். பிறரை மன்னிக்க முடியாதவர்கள் கசப்பான எண்ணங்களுடனே கூட புறம்பான இருளுக்குள் கடந்து செல்வார்கள். ஆகவே மற்றவர்களை மன்னிப்போம். இந்த வாழ்விலும் மறுமையிலும் சந்தோஷமாய் நாம் வாழ்வோம். கர்த்தர் நம்மோடு கூட இருந்து இப்படிப்பட்டதான ஒரு மன்னிப்பின் சுபாவத்தை நம் அனைவருக்கும் அவர் கொடுக்க வல்லவராக இருக்கிறார். கண்களை மூடி நம்ம செபிக்கலாமா? எங்களை அதிகமாய் நேசித்து வழி நடத்தும் நல்ல தகப்பனே, நீர் எங்களை மன்னித்து எங்கள் ஆத்துமா நரகாக்கினையில் விழுந்து விடாதபடிக்கு பரலோக ராஜ்யத்திற்கு தகுதிப்படுத்தினீரே. உமக்கே நன்றி ஆண்டவரே. நாங்கள் மற்றவர்களுக்கு மன்னிக்க எங்களுக்கு உதவி செய்யும். நாங்கள் மற்றவர்களுக்கு மன்னிக்கிறது போல எங்கள் குற்றங்களையும் எங்களுக்கு மன்னிக்கிற எங்கள் கர்த்தரின் செபத்தை உணர்ந்து சொல்கிறவர்களாக எங்களுக்கு கிருபை செய்யும். எங்கள் செபத்தை கேட்டு எங்களுக்கு பதில் கொடுப்பவரே, உமக்கே நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் நாங்கள் செபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆதரித்து ஆசீர்வதித்து பெருக பண்ணுவாராக.